எப்படி இருக்கீங்க?
அப்ப அந்த போட்டால பார்த்து ஒண்ணுமே தெரியல.
Good evening. உங்க ஊர்ல மழை இருக்குபா?
பத்து மணி மணிக்கு இறங்கி இருக்காங்க பாட்டி. அன்னைக்கு சேர்ந்து
Vennila Sivanesan hi bro, hi sister. Vennila Sivanesan hi அண்ணா, ஹாய். எப்படி நல்லா இருக்கிறீங்க? உங்களுக்கு மழை இருக்கா அண்ணா? வணக்கம் வணக்கம் பாலமுருகன். அக்கா எங்க? அக்கா பிஸி. கீர்த்தனா பாப்பா ஹாய் கீர்த்தனா, எப்படி இருக்க? First like, thank you. சும்மா லைவ்ல வருவேன்னு நான் வந்தேன், அவ இல்லை. ம் உங்கள் ஊரில் மழை இருக்கா?
அதை எல்லாரும் அப்படியே
இங்கே நல்ல மழை பெய்து இப்பந்தான் மாறிட்டு. கீர்த்தனா என்ன காலேஜ் லீவா? போயிட்டு போ காலேஜ் போகலையா? அதான் போயிட்டு சீக்கிரம் வந்துட்டியா? ம் அப்புறம் என்ன சொல்லுங்க வெண்ணிலா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு எந்த ஊர்? பாலமுருகன் அண்ணா, நான் ரெண்டாவது லைக் அண்ணா. Okay thank you.
நான் அவர்கிட்ட பணம்
ஓ அப்படியா, பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது லைவ் live பார்க்குறியா? சரி சரி. பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாட்டையும் நம்மளோட சேனலை பற்றி சொல்லு, Aathika shorts சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, சரியா?
பெரிய பேர்ல வரேன்னா வாய் கொடுக்க வேண்டியதுன்னா கேள்வி கேள்வி
ம் பஸ்ஸில் இருக்கவங்கள்ட்ட உள்ள ஃபோனை எல்லாம் வாங்க வாங்கி ஆதிகா சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லு,
இப்பவ பேசுவான் ஏற்றி வீட்டுக்கான் இப்பெல்லாம் பேச போகணும்.
சரியா?
இப்போ அந்த மெத்தை வந்தாங்களா அவங்க அந்த பத்து மணியும் அந்த ராமலட்சுமி சிவப்பக்கா ரெண்டு பேரும் அந்த அந்த போன
ம் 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 எல்லாரும் பண்ணிட்டாங்க அப்படியா? சரி சரி. நான் சொல்லி முடிக்கவே இல்லை, அதுக்கு முன்ன நீ எல்லாரும் பண்ணிட்டாங்கன்னு சொல்ற.
அந்த போய் பொம்பளை ஓட்டி அவங்க ஓட்டி அந்த இந்த வீட்டு வாசலுக்கு ஒரு கோட்டி கிடக்கு.
ஏ தங்கு தங்கு
அந்த அங்கேருந்து இந்த மேற்காம அதுல ஒரு கட்சி கிடக்கு.
என்ன சும்மா live போட்டுட்டு யாரையும் வரல.
அதையும் அதையும் மூணு ரெண்டு இன்னொரு ஆளை எடுத்துருக்காங்க.
மூணு பேர் தான் இருக்காங்க.
மூணையும் சேர்ந்து அன்னைக்கு வச்சுட்டு போவாங்க.
ஆள் கூடுதல் இருந்தில்ல live போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
நான் பாஞ்சு வாங்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆறு பேர் இருக்காங்க. ரெண்டு ஆமாம் ஆமாம், நீ அதுதான் சொல்லுவ.
சொல்லி சாமி
ரெண்டு மெசேஜ் பண்ணிட்டு ஓகே பாய் அண்ணான்னு தானே சொல்லுவ. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
ஏய் எல்லாத்தையும் யாரு நான் தான் போன்ஸ் வாங்குறேன். இது நல்ல தனிப்பட்ட முறை.
அப்புறம்
நீங்க பத்து வருஷம் உங்க கணவன் வாழ்ந்தீங்க. கணவன் கேளுங்க, ஏன் கட்டிட்டு ஜகதையெல்லாம் பணத்தை ஜகதையில பார்த்து என்ன புரியாங்க.
வேற என்ன? வெண்ணிலா எங்க போயிட்டீங்க?
கணவன் வந்தவனே
வெண்ணிலா வெளியே வருவாள, வெளியிலே வெளிச்சம் தருவாள, இமையிலே.
கட்டுட்டா கட்டவனா இருப்பாரு. அதாவது எல்லாத்தையும் போன்ஸ் வாங்குறாங்க, நம்மளும் போன்ஸ் வாங்கணும். இந்த இந்த மூணு பேரும் கூட்டம் பண்ணிட்டாரு.
சிவகுமார் மாமா ஓகே டெலேட் ஆச்சு. அந்த மெசேஜ் எனக்கு புரியலை.
சொந்த குடும்பம் வயசுக்கு
ம் அப்புறம் என்ன, ஒரு ஒரு ஆள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க?
சும்மா இருக்க மாட்டேங்க.
சரியான காத்தடிக்குது.
அவங்க
பூவே பூவே பூங்குயிலே பூங்கரலே. பாத்தீங்களா, இங்க இப்போ தான் ஒரு மழை பெய்யுது. பிளேஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம். அண்ணா உங்க வாட்ஸ்அப்ல இருந்து மெசேஜ் வந்துச்சு. ஓகே, யார் நம்பர்? Dance சூப்பரா ஆடுறீங்க அக்கா. ஓ, Dance சூப்பரா ஆடுறீங்க அக்கா. எங்க அக்கா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. உங்களோட நம்பர் யாது ப்ரோ?
அதை ஏன் வாய பிடிக்கா? அது வாய மணி இந்த பிள்ளை பண்ண வேலை.
வாங்கி வச்சுட்டு இருந்துக்க அதிகா.
என்னம்மா காலை நிற்காதா? இப்படி வாழ இருக்காத, என்ன வச்சிருவோம்.
பங்கஜ் ரோஹன் ஹாய் அண்ணா, my name Vendana. Okay Vendana, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்றீங்க? வேர் is அக்கா? அக்கா இல்ல, அக்கா ரெஸ்ட்.
இப்ப வா வாய பிடிச்சி என்ன இறங்கி
உனக்கு அந்த பட்டியோட தொடப்படாதுன்னு ஆயிரம் நாள் சொல்லியாச்சு. உனக்கு தலைமண்டை அடிச்சு போட்டு பாத்துக்கோ.
வரமாட்டா அடிச்சு கலக்க முடியும். நாய் வாய விட்டு இருக்காயா?
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கலாட்டா கோபி. ஹாய் கலாட்டா கோபி, எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்க. லைக் த்ரீ. இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் ப்ரோ.
என்ன இழுவுறா? சரி சரி அங்கே அடி.
கலாட்டா கோபி, கலாட்டா Gopi like three. Okay okay bro, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆமாம் ப்ரோ, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க ஊர்ல மழை இருக்கா?
மழை வரமாட்டேன்.
எங்க ஊர்ல சரியான மழை பெய்துட்டு இருக்குது பாத்தீங்களா? நான் எங்க இப்ப தூத்துக்குடியில இருக்கேன் ப்ரோ.
அந்த காலத்து கட்டில
ம், இதுதான் எங்களோட பிளேஸ். எப்படி இருக்கு? மரம் நல்லா காத்துல ஆடுறா. கலாட்ட கோபி பெயிண்டிங் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் ப்ரோ. அப்பா வேலை செய்து கொண்டிருந்த மெசேஜ் live பாக்குறீங்களா? சரி சரி சரி. ம், வெயில் தான் அதிகம். எந்த ஊர் ப்ரோ? ம்,
சொல்லிருக்குமா அம்மா? அதுல மேல ஒரு செருப்பு இருந்துல்ல, ஏத்து போட்டு எவ்வளோ கிடக்கு.
வேற செருப்பு எடுத்துட்டு போட்டு போவாதியா? இது செளி ஆயிரும். மேலே நேரு செருப்பு இருக்கு.
யாரோ திருப்பி இவ திருப்பி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஒன்று இருக்கு. Super place bro, thank you. Place எப்படி நல்லா இருக்குல்ல? பார்த்தீங்களா? சூப்பர் பிளேஸ் அது. பிளேஸ் நான் காட்டி தரேன். நான் வீட்டுக்குள்ளாடி இருக்கேங்க. மழை பெய்துட்டு இருக்கு, அதனால தான் வெளியில இறங்க முடியல. ம், இதுதான் எங்களோட பிளேஸ். நாங்கள் இப்போ இருக்கிற பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் என்னோட பைக். இது என்னோட பைக் இல்லை, அக்கா மகனோட பைக்கு. என்னோட பைக்கு தூ சென்னை போயிருக்கு. இது இப்போதைக்கு சென்னை போகும் ஒரு டூ த்ரீ டேஸில். இந்த பைக்கில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம் சென்னைக்கு. சரியா? பிளேஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? கோழி இருக்கிறது, ஆடெல்லாம் மந்தை இருக்கிறது. ம், அப்புறம் அவங்க எல்லாம் கடைக்கு கிளம்பியாச்சு பார்த்தீங்களா? நாய் நிற்கிறதா? நாலு நாய் உண்டுங்க. ம் கலாட்டா கோபி, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். வாங்க வாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, லைவ் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பதினெட்டு பேர் இருக்கிறீங்க. நம்ம பிளேஸை பார்க்குறதுக்கு ஆட்காரன் ரொம்பவே இங்கே அங்கே எவ்வளோ பிளேஸ் நல்ல பிளேஸ்ன்னு பார்த்தீங்களா? இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன்னா இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு பார்க்க முடியாது. கோழியெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்களா? லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்மள சேனலில் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் அழகாக தான் இருக்கீங்க bro. Thank you thank you bro thank you bro. ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸை யாருமே காணோம். என்ன விதி என்ன விதிட என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா. என்ன சொல்ல என்ன சொல்லடா சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா. அல்லும் பகலும் நம்ம அள்ளி வளர்த்தா தூக்கம் முழிச்சு தன் தூக்கம் கொடுப்பா. அவ வாழும்போது தள்ளி வைப்போம் சத்த பின்னை கொல்லி வைப்போம் புள்ளைய. பத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா, அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா, என் தேவதைக்கு மாறு வேஷமா. பாத்தீங்களா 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 பாத்தீங்களா? டீ டைம் டீ குடிக்கலாம் வாங்க. இப்போ தான் நான் டீ குடித்தேன். நீங்கள் குடிச்சிங்களா? குடிங்க குடிக்க. டீ டீக்கு என்னது கூட தொட்டுக்க. ஒரே ஒரு ப்ரோ இருந்து மெசேஜ் பண்ணுறாங்க. We care hi bro hi bro hi. எப்படி உங்கள் ஊரில் மழை இருக்கா? எங்கள் ஊரில் எல்லாம் மழை. எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன் ப்ரோ. பாடல் super bro. Thank you bro thank you bro. Bye bye bro. பார்த்து கேர்ஃபுல்லாக வேலையை பாருங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் பேர் வந்திருக்கீங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளை சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிலவு பாட்டு நிலவு வியல் இல்லை ப்ரோ, இங்கே இல்லை மழை இல்லை. இங்கே நல்ல மழையாக இருக்குது ப்ரோ. சஞ்சய் பிஹே ஹாய் அண்ணா. அக்கா எங்க அண்ணா? அக்கா இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கா ப்ரோ. அவள் இப்போ கடைக்கு போயிருக்கேன். இங்கே இல்லை, நான் சும்மா அதை இப்போ லைவ் போட்டேன். அப்படியே இருந்தேன், படுத்திருந்தேன். சரி கரண்ட் வேறு இல்லையா, ஒரு லைவை போடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே யார்கிட்டையும் சொல்லாமல் அப்படியே ஒரு லைவில் வந்தேன். எல்லாம் நம்மளை ஃபேமிலிஸ் எல்லாம் வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரல. ஓகேண்ணா சஞ்சய், நீ என்ன பண்ணுற சஞ்சய்? என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்க? ஆமாம் நான் சாப்பிட்டேன் சஞ்சய், நீ சாப்பிட்டியா?
பூவி அஞ்சு லைக் வந்திருக்கு. வாங்க வாங்க.
போட்டு கலத்து
படிக்கிறேன். என்ன என்ன கிளாஸ் படிக்க?
கலத்துட்டு காசு ஆட்டம் போட்டுருக்காங்க.
ம்
வாயெல்லாம் கலத்து.
என்ன கிளாஸ் படிக்க நீ?
ஆமா, ஒரு ப- பரிசும் வாங்காத அளவுக்கு இல்லை மனுஷன் வாய் கிளிய கிளிய பேசுறது.
சாப்பிட்டேன் அண்ணா. ஓகே ஓகே சஞ்சய், என்ன சாப்பிட்ட? டீ சாப்பிட்டியா?
எல்லாரும் வாய்க்கு தக்கன பரிசும் முத பரிசு வாங்கணும். கிளிய கிளிய வாய் மட்டும் கிழிச்சான். ஆமா, ஒரு பரிசு கிழிச்சுட்டாங்க. அண்டாள் தண்ணி வந்து காலத்தாயிட்டு கழுவு பையன் வந்து உள்ள வைங்க.
ஓ பிசிஏ. ஓகே ஓகே, ரொம்ப பெரிய படிப்பு தான் இல்லை?
கால் கால் விட்டாங்க கால்.
நவீன் ராஜன் ஒன்பது. புரியல ப்ரோ. நவீன் ராஜ் ரொம்ப பொட்டை. பாசத்துக்கு பள்ளிக்கூடமா, அட பாடங்கத்தா பாசம் வருண்டா, கல்லுக்குள்ளே சாமி வருண்டா, எங்க சாமி சத் ஆராரோ. We can அவங்க பிளாக் பண்ணுங்க ப்ரோ. அவனை பிளாக் பண்ணணும். அவன் ஓ அம்மாட்ட ஒன்று கொடுத்துட்டு வந்தான்டா நவீன் ராஜா. ஓ அம்மா சப்பு சப்புன்னு சப்பிட்டு இருக்கா. சரியா சரியான சப்பகம். இனி அவள்கிட்ட இருந்து வாங்கணும். நான் சோறு சாப்பிட்டேன் சஞ்சய். பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்க, பூங்காற்றும் புடிச்சிருக்க, பௌர்ணமி வானம் புடிச்சிருக்க, பனிக்காற்றும் புடிச்சிருக்க, சின்ன சின்ன நட்சத்திரம் புடிச்சிருக்க, சுத்தி வரும் விண்மீன்கள் புடிச்சிருக்க, அடிக்கிளியே நீ சொல்லு வண்ணமயிலே. ஓகே, ஒன்று எண்ணிட்டு இருந்தா எனக்கு ஏதாச்சும் பேட் பேட் பேட்டு பேச தோணும். அதனால ஒன்று நான் அப்படியே தள்ளி விட்டுறேன். ஓகேவா? பவி எங்கே போயிட்டு? ஒன்று லைவ்ல. பிரியா ஹாய்ண்ணா. பிரியா, உன்னை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணப்போ நீ என்னோட வாட்ஸ்அப்பில் என்னோட வாட்ஸ்அப்பில் நான் உனக்கு மெசேஜ் பண்ணேன், நீ ஒரு ரீப்ளையும் தரலையே. என்ன பிரியா நீ? நான் உன்னை நம்பாமல் இருந்தேன், நீ நம்பி மெஸ் மெசேஜ் பண்ண.
வைஷிமா பானு வைஷிமா ஹாய் அண்ணா. ஹாய் வைஷிமா, எப்படி இருக்க? Sweet world hi, good evening bro, this is L Latha. Hi Latha, எப்படி இருக்க? சஞ்சய் சவுண்ட் இல்லை அண்ணா. அப்படியா? I am from Hyderabad bro. Okay okay bro. Anitha hi Anna, sound கேட்கல. ஓ அப்படியா? என்ன செஞ் என்ன செஞ்சேன்னு தெரியல. ஆமாம் சாப்பிட்டேன் அண்ணா. இல்லை ஓகே வைஷிமா பானு சவுண்டு கேட்கலண்ணா, மியூட்டு ஆகிருச்சு. அனிதா சவுண்டு கேட்கல சுத்தமா. ஆ ஓகே ஓகே, இப்போ கேட்குதா? Thank you thank you Anitha. நீ இன்ஸ்டாகிராமில் வருவேன்னு கேட்டு இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ண சொன்னேன். ஏன் இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் போட போடல அனிதா? என்னாச்சு? இல்லை மறுபடியும் கேட்கல, ஏன்னு தெரியலையே. நெட்வொர்க் ப்ராப்ளமானு தெரியல எனக்கு. ஹாய் பிரியா, சாப்பிட்டியானெல்லாம் கேட்டு மெசேஜ் பண்ணேன்ல, நீ என்னதோ வாய்ஸ் மெசேஜ் என்னதோ போட்டிருந்த. ம் இப்போ சவுண்டு சவுண்டு கேட்குதா? ம் நாற்பத்தேழு ஜீரோ மூணு. ஓகேண்ணா, கேட்குது கேட்குது. ஓகே அனிதா. அனிதா என்ன இன்ஸ்டாகிராம் ஐடியா கேட்டேன், மெசேஜ் பண்ண சொன்னேன், நீ மெசேஜே பண்ணலை, என்ன ஆச்சு? ம் ஆமாம் இப்போ நம்பிட்டேன். ஏன்னா ரொம்ப ஃபேக் ஐடி வந்துட்டு இருந்து, அதனால தான் அப்படி கொஞ்சம். வைஷிமா பானு வைஷிமா அண்ணா ஹாப்பியர் ஹாப்பி ஆக்ஸ்டோரி மாதிரி இருக்கிறீங்க. நீ நீ பார்க்குறது பரவாயில்ல. நான் கிருஷ்ணன் இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லவா? சொல்லுங்க பார்ப்போம். இதுலேயே சொல்ல போறீங்களா? நீங்கள் எந்த ஊர் அண்ணா? நான் மார்த்தாண்டம். நீங்கள் எந்த ஊர்? பிரியா நான் எவ்வளோ சொல்கிறேன்னா ஃபேக் இல்லைன்னு நம்பவே இல்லை. ஆமாண்டா, சாரிடா சாரிடா பிரியா. நான் மெசேஜ் பண்ணிட்டு நீ ரீப்ளை தரேன். ஏன் நான் ஒரு மெசேஜ் போட்டேன், தூங்கி எந்திரிச்ச மாதிரி போட்டேன். சொல்லு சொல்லு அனி அனிதா. பெங்களூர் அண்ணா. ஓகே ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
தெரியல என்ன சவுண்டு கேட்காம இருக்குதுன்னு. நான் சோறு தான் சாப்பிட்டேன், டீ குடித்தேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான் அண்ணா. Okay okay. நம்மளோட ஒரு இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்க. ஆதிகா ஆதிகா இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அந்த இன்ஸ்டாகிராமோட ஃபாலோ பண்ணி அதுலேயும் வீடியோ போட்டிருக்கேன், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? ஓ அப்படியா? சரி சரி வைஷ்யமா, thank you thank you. உங்களை நான் பார்த்ததில்லையே வைஷ்யமா. எல்லோர்கிட்டையுமே சவுண்டு கேட்குது. Okay okay. இந்த ஆனால் எங்க நான் இருக்க பிளேஸை பார்த்தியா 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 எப்படி இருக்குன்னு? வைஷ்யமா பானு. அப்புறம் பிரியா, நான் மெசேஜ் பண்ணுவேன் சரியா? நாற்பத்தேழு ஜீரோ மூணு நம்பர்லேருந்து ரீப்ளை பண்ணு. ஆமாம், அது என்னோட நம்பர் தான், அதில் எனக்கு மெசேஜ் பண்ணு சரியா? என்னோட ஃபோன் நம்பர் தான் அது. ம் நான் என்ன கொத்தனார் வேலை தான், வேறு என்ன வேலை பார்க்குறது? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க வைஷ்ணம் வைஷ்மா பானு? அனிதா என்னாச்சு காணோம்? ஹாய் பிரியான்னு ஒரு மெசேஜ் பண்ணுவேன் சரியா? ஆமாம், மேரிடு தான், நான் மேரிடு தான். வைஷ்மா இன்ஸ்டாகிராம் ஏன் அனிதா உங்ககிட்ட பேசண்டாமா? ம் உங்ககிட்ட பேசுறதுக்கு நீ இன்ஸ்டா ஐடி ஒன்றும் தரலையே. வைஷ்மா பானு வைஷ்மா ஓகே அண்ணா ஓகே. எங்கே போய்க்க போகிற? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் வைஷ்மா. ஹவுஸ் ஒய்ஃப் நான் மேரிடு தான், கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே. சவுண்டு கேட்கலையே, அதான் என்ன நெட்ஒர்க் ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. இங்கே வேறு மழை பெய்யுதுருக்குல்ல, அதனால தான் விட்டு விட்டு கேட்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அனிதா. அதான் நீ என்கிட்ட பேச பிரியாட்ட பேச கொஞ்சம் இல்லை, அதான் நீ உன்னோட இன்ஸ்டா ஐடியாவும் ஒன்றும் தரல இல்லை, அதனால உன்னால் எப்படி என்கிட்ட பே எனக்கு பேச முடியும்? நான் இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லிட்டு நீ ஃபாலோ பண்ணல, அது அவளோட ஐடி தான் இன்ஸ்டா ஐடி, அதிலே மெசேஜ் பண்ண மாட்டியே நீ?
அப்புறம் சொல்லுங்க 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 அழுத்தி சொல்லுங்க. சொல்லி தந்தது யாருங்க? சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை. சரஸ் அண்ணா, அந்த அக்கா எங்க? ஏன் அனிதா எங்கிட்ட பேசக்கூடாதா? பேசலாம் பேசலாம், உங்ககிட்டயும் நான் பேசலாம், அவங்ககிட்டயும் பேசலாம். ஓகே பிரியா, பிரியா நான் மெசேஜ் போட்டுறேன் சரியா? ஹாய் பிரியான்னு ஒரு மெசேஜ் வரும். ஓகேவா? நீ ரீப்ளை தந்தா மட்டும் போதும். உன்னை பார்த்துதான் உருவானதே எந்த மொழியிலே. உங்கள் வீடியோ பார்த்தேன், Shorts எல்லாம் super. Thank you so much, thank you thank you வைஷ்மா. அது உங்கள் நம்பரை கேட்க, அது உங்கள் நம்பரா? அக்கா நம்பரா? அது என்னோட நம்பர் தான். ஏன் அது உன்னோட ஐடியா? அது அனிதா எம்மா. ம் உனக்கு தான் சவுண்டு கேட்காம இருக்குன்னு நினைக்கிறேன் அனிதா. உனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். உன்னோட ஐடி நேம் அனிதா எம்மா? சரி பார்க்கேன். அதில் என்ன டிபி இருக்கும் அனிதா எம்மில்? அனிதா உன்னோட ஐடி நேம் வந்துட்டு அனிதா எம்மா? D P D P okay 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 Anitha. Bharathi Raja Moni பேபின்னு சொல்லுங்க ப்ளீஸ். மோனி பேபின்னு சொல்லுங்க. ஹாய் மோனி பேபி. ஹாய் அனிதாக்கா. சரி அனிதா எம் ஐடியில் நான் ஒரு ஃபாலோ கொடுக்கேன் சரியா? நீ அப்செட் பண்ணு. live முடிச்ச உடனே நான் ஃபாலோ கொடுப்பேன். ஓகேவா? ஹேமாஸ்டர் ஓகே, ஹேம் மாஸ்டர் பத்து எண்பத்தி நாலு ஜீரோ இதுதான் என் ஐடி அண்ணா. ஓகே ஓகே, நான் ஃபாலோ கொடுக்கேன் சரியா? என்னோட இன்ஸ்டாகிராம் எம் யாராச்சும் ஒரு ஐடி வந்துட்டுன்னா அதில் நீ அப்செட் பண்ணு.
ஓகே ஓகே மோனி பேபி சாப்பிட்டியான்னு சொல்லுங்க. மோனி ஹாய் மோனி பேபி, சாப்பிட்டியான்னு சாப்பிட்டியா நீ? என்ன சாப்பிட்ட? ஓகே பாய் அனிதா, கண்டிப்பாக ஃபாலோ கொடுப்பேன். சொல்ல சொல்லு அனிதா. ஓகே ஓகே பிரியா பண்ணுறேன். நான் live கட் பண்ணிவிட்டு நான் பண்ணுறேன். பிரியாணி நீங்கள், நான் சோறு தான் சாப்பிட்டேன். நமக்கு பிரியாணி தர யார் இருக்கா? நீங்கள் எல்லாம் பிரியாணி சாப்பிடுவீங்க, நமக்கு சோறு தான். சோறு தான் சாப்பாடு, சாப்பாடு தான் சோறு. டாட்டா இன்ஸ்டால வாங்க, டாட்டா பாய். அப்புறம் சொல்லுங்க என்ன? சரி, அப்போதைக்கு நானும் live கட் பண்ண போகிறேன். ஏன்னா கம்மியாக தானே ஆள் இருக்குது, அஞ்சாறு பேர் தான் இருக்குங்க. live கட் பண்ணால் எப்படி பண்ண முடியும்? Priya black lover hi. Priya black lover hi hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நியூ சப்ஸ்கிரைபர் ஆச்சுன்னா நூறு நியூ ப புதுசாக இருக்குன்னு பார்த்துங்க, சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, எத்தனாவது படிச்சிருக்கீங்க அண்ணா? நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன். நீ எத்தனாவது படிச்சிருக்க பிரிய பிளாக் லவர்? ம் அப்புறம் என்ன சொல்லுங்க அண்ணா. அந்த அக்காவை எங்க? அந்த அக் அந்த அக்கா எங்கே இல்லை ப்ரோ, அக்கா கடைக்கு போயிருக்கா, கொஞ்சம் பிஸியாக இருக்கா. ஓகே, நான் இனி லைவை முடிக்க போகிறேன். Bye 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 bye.